தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உத்தரபிரதேச மாநிலத்தின் அரசியல் கட்சி தலைவரை மேடையில் வைத்தே பளார் பளார் என தொண்டர் வெளுத்த சம்பவம் அம்மாநிலத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஜான்பூர் மாவட்டத்தில் Suheldev Swabhiman கட்சியின் சார்பில் maharaja சுஹல்தேவின் பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்தது. கட்சித் தலைவர் மகேந்திர ராஜ்பர் உரையாற்றினார். மேடையில் அவருக்கு கட்சி தொண்டர் Brijesh Rajbhar மாலை அணிவிக்க வந்தார். மகேந்திர ராஜ்பரின் அருமை பெருமைகளை விலாவாரியாக பேசிய பிறகு மாலை அணிவித்தார். தொண்டர்கள் கைத்தட்டல் அரங்கை அதிர வைத்தது. கைத்தட்டலுடன் கூடவே பொத் பொத் என மொத்தும் சத்தமும் கேட்டது. ஆமாம், மகேந்திர ராஜ்பர் முகத்தில் பிரிஜேஷ் மாறி மாறி குத்துவிட்டுக் கொண்டிருந்தார். சரமாரி புகழ்ந்துவிட்டு அடித்து விளாசிய பிரிஜேஷை நீயுமா புரூட்டஸ் என்பது போல அதிர்ச்சியுடன் பார்த்தபடி நின்றிருந்தார் மகேந்திர ராஜ்பர். பக்கத்தில் இருந்த கட்சி தொண்டர்கள் பிரிஜேஷை மடக்கி பிடித்து அடித்து தலைவரை காப்பாற்றிவிட்டனர். இதுபற்றி பிரிஜேஷ் மீது தலைவர் மகேந்திர ராஜ்பர் போலீசில் புகார் அளித்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி உத்தரப்பிரதேச அரசியலில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. இது பாஜகவின் கீழ்த்தரமான வன்முறையை தூண்டும் அரசியல் என சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் சாடியுள்ளார். Suheldev பாரதிய சமாஜ் கட்சியின் தலைவரும் உத்தரப்பிரதேச அமைச்சருமான ஓம் பிரகாஷ் ராஜ்பர் தூண்டுதல் பேரிலேயே பிரிஜேஷ் தன்னை தாக்கியதாக மகேந்திர ராஜ்பர் குற்றம் சாட்டினார். Suheldev பாரதிய சமாஜ் கட்சியின் துணைத் தலைவராகத்தான் மகேந்திர ராஜ்பர் முதலில் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சட்டசபை தேர்தலின் போது ஓம் பிரகாஷ் ராஜ்பரை விட்டு பிரிந்து Suheldev Swabhiman கட்சி எனும் புதிய கட்சியை துவங்கினார் மகேந்திர ராஜ்பர். அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாடி கூட்டணியில் இணைந்தார். ஆனால் Suheldev பாரதிய சமாஜ் கட்சி பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது. பாஜ வெற்றி பெற்றதும் ஓம் பிரகாஷ் ராஜ்பரை அமைச்சராக்கினார் முதல்வர் யோகி ஆதித்யநாத். Brijesh Rajbhar நான்கைந்து நாட்களுக்கு முன் ஓம் பிரகாஷ் ராஜ்பரை சந்தித்துள்ளார். அப்போதுதான் என்னை அடித்து அவமானப்படுத்த திட்டம் தீட்டியுள்ளனர் எனவும் மகேந்திர ராஜ்பர் வேதனையுடன் நாதழுதழுக்க கூறினார். பாஜ ஆட்சியில் பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித், சிறுபான்மையினரின் நிலை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்பதை மகேந்திர ராஜ்பர் மீதான வன்முறை தாக்குதல் காட்டுகிறது. இது பாஜ ஆட்சியின் அவமான சின்னம் என அகிலேஷ் யாதவ் சாடினார்.